மற்றும் எலும்புருக்கி நோய், அதே மாதிரி மூளை சவ்வு பாதிக்கப்படுமையானால் அவைகளை நிவர்த்தி செய்வதற்கு, அதேமாதிரி நிமோனியா காய்ச்சல் போன்ற நோய்களை குணப்படுத்துவதற்காக இந்த உயிர் எதிர்ப்பொருளான ஸ்ட்ரெப்டோமைசின் என்ற உயிர் எதிர்ப்பொருள் பயன்படுத்தப்படுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆரியோமைசின் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா கக்குவான் இருமல், கண் சம்பந்தப்பட்ட தொற்று நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. அதேமாதிரி குளோரோமைசிட்டின்னு பார்த்தீங்கன்னாக்கா டைஃபாய்டு காய்ச்சலை குணப்படுத்துவதற்கு பயன்படுத்தப்படுது. அதுக்கடுத்தது வேசிட்ராசின் பார்த்தீங்கன்னாக்கா மேக நோய் சிபிலிசிஸ் அப்படிங்கக்கூடிய நோய்க்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. அதேமாதிரி பாலிமிக்சின் என்பது சில வகையான பாக்டீரியா நோய்களை குணப்படுத்தப்படுகிறது. இங்கே நோயினுடைய பேர் கொடுக்கல, சில வகை பாக்டீரியான்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க இருக்கக்கூடிய வினா, பாக்டீரியாவினால் தாவரங்களுக்கு உண்டாக்கக்கூடிய நோய்கள் எவை? இதில் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. முதல்ல நெல், இதை தாக்கக்கூடிய நோய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெப்பு நோய். அது எந்த பாக்டீரியா ஏற்படுத்துகிறது அப்படின்னு பார்த்தோம்னா சாந்தோமோனாஸ் ஒரைசே, சாந்தோமோனாஸ் ஒரைசே அப்படிங்கிறது. அடுத்தது ரெண்டாவது ஆப்பிளுங்கிறது. இதில் வந்து தீ வெப்பு நோய், எர்வீனியா அமைலோவோரா அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா. அடுத்தது ரெண்டாவது பார்க்குறது, மூன்றாவது கேரட்டு. இதில் வந்து மென்னழுகல் நோய், எர்வீனியா கேரட்டோவா. அடுத்தது சிட்ரஸ்ன்னு சொல்லக்கூடிய எலுமிச்சை தாவரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திட்டு நோய் உருவாகுது. அதுக்கு பேர் சிட்ரஸ் கேங்கர்னு பேர். சாந்தோமோனாஸ் சிட்ரி அப்படிங்கிற பாக்டீரியா உருவாக்குது அந்த நோயை. அடுத்து பருத்தியில் பார்த்தீங்கன்னாக்கா கோண இலைப்புள்ளி நோயை உண்டாக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சாந்தோமோனாஸ் மாலோசீரம் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா. அடுத்தது உருளைக்கிழங்கு தாவரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வளைய அழுகல் நோய் ஏற்படுத்துது. இது வந்து கிளாவிபாக்டர் அப்படிங்கக்கூடியது ஒரு சிற்றினம் இது நோயை உருவாக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதேமாதிரி உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னாக்கா படைப்புண் நோய் அப்படிங்கிறது உருவாக்குது. இதுக்கு இது காரணமானது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரெப்டோமைசிஸ் கேபிஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு பாக்டீரியா தான் காரணமாக இருக்குது. அடுத்தது ப்ரோபயோட்டிக்ஸ் என்றால் என்ன? ப்ரோபயோட்டிக்ஸ் என்பது சந்தையில் கிடைக்கக்கூடிய ஒரு பால் பொருள்னு சொல்கிறாங்க. இது பற்பசை போன்றவை தயாரிப்பதற்காக பயன்படுத்தப்படுதுங்கிறாங்க. அது லாக்டோபேசில்லஸ், அதேமாதிரி ஃபைபோடோபாக்டீரியம் அப்படின்னு சொல்லக்கூடியதுலேருந்து பெறப்பட்டதாக இருக்குது. ப்ரோபயோட்டிக் தயிர் யோகாட் பற்பசையை தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறது. அந்த ப்ரோபயோட்டிக்ஸுங்கிறது யோகாட் அப்படிங்க.
அடுத்து நாம் பார்க்க இருக்கக்கூடிய வினா, ஆஸ்கோ கனி உறுப்புகளுடைய வகைகள் என்னென்ன? Ascocarp, different types of ascocarp. ஆஸ்கோகார்ப்னா என்ன? கனி உறுப்பு. இதில் ஃபஸ்ட்டு வந்து கிளிஸ்டோதீசியம், பெரிதீசியம், அப்போதீசியம், சூடோதீசியம் அப்படின்னு சொல்லி 4 வகை இருக்குது. இந்த கிளிஸ்டோதீசியம் என்பது முழுமையாக மூடியது, பெரிதீசியம் என்பது குடுவை வடிவம் உடையது, ஆஸ்டியோ என்னும் துளை உடையது காணப்படுது அப்படின்றாங்க. அதுமாதிரி அப்போதீசியம் வந்து கோப்பை வடிவத்தில் இருக்கும், திறந்தது அப்படின்றாங்க. சூடோதீசியமானது பொய்க்கனி உடலம் அப்படின்றாங்க. இதனுடைய படங்களும் நமக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஒவ்வொன்றுக்கும் எடுத்துக்காட்டு. கிளிஸ்டோதீசியம் திறந்த, இங்கே பார்க்குறீங்க பெரிதீசியம் ஒரு ஆஸ்டியோங்கிற துளை இருக்குது, குடுவ வடிவத்தில் இருக்குது. அதேமாதிரி இதை பார்க்குறீங்க அப்போதீசியம், இது வந்து கோப்பை வடிவத்தில் இருக்கக்கூடியது அப்படின்றாங்க. இதெல்லாம் வந்து இதுக்கு எடுத்துக்காட்டுகள்.